வந்தே மாதரம். இது பாரிஸில் ஏதோ ஒரு கோயில் இடிச்சிருக்காங்க, பிள்ளையார் கோயிலை இடிச்சிருக்காங்க. அதுக்காக கோயிலை காணவில்லை என ஒருத்தர் வழக்கு தொடர்ந்துருக்காரு ஹைகோர்ட்டில். உடனே அரசாங்கமும் இந்து அறநிலைத்துறையும் ஆமாம் அங்கே ஒரு குளம் சாரி கோயில் இருந்தது, அந்த கோயிலுக்கு நாங்கள் மீண்டும் கட்டி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. நேற்று பரபரப்பாக பேப்பரில் செய்தி வந்தது போல இருக்குது. வடபழனியில் வேங்கீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்குன்னு ஒரு குளம் இருந்துச்சு. எல்லா கோயிலுக்கும் இருக்க மாதிரி சிவன் கோயிலுக்கும் அந்த கோயிலுக்கும் ஒரு குளம் இருந்துச்சு. அந்த குளம் காணாமல் போயிடுச்சு. 1988லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 100 அடி ரோடு போடுறதுக்காக ஏதோ சேட்டை பண்ணானுங்க போல இருக்குது. சுத்தமாக குளம்லாம் காணாமல் போச்சு. அதில் ஒரு முறை எச் ராஜா அந்த குளத்தை அதை மீட்கிறதுக்காக போராடிய தருணம் எனக்கு அந்த ஃபோட்டோ கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சில ஆவணங்களெல்லாம் நண்பர்கள், இந்து முன்னணி நண்பர்கள்லாம் கொடுத்தாங்க. அதை வச்சு நான் ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். வழக்கு தாக்கல் செய்தால் இப்போ பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் போட்டால் அந்த வீர சண்முகமணிங்கிறவர் பதில் கொடுக்கல. ஹைகோர்ட்டில் ஆர்டர் போட்டவுடனே சரி விசாரணைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு, லெட்ரு போட்டார். நான் உடனே என்ன ஏன் ஜெயலலிதா மாதிரி டிலே பண்ணுறியா நீ கேஸு கேஸுன்ட்டு, அதெல்லாம் வர முடியாது, ஹைகோர்ட்டில் ஆர்டர் போட்டாச்சு, குளத்தை மீட்டு எடுக்கிற வழியை பாரு சொல்லி காட்டமாக பதில் போட்டேன். அப்புறம் ஒரு வக்கீல் நண்பர் ஒருத்தர் வந்தார். சார் அப்போது 2016 தேர்தல் நேரம், சட்டசபை தேர்தல் நேரம். அதில் வந்து ஒரு 500 ரூபா டொனேஷன் கொடுத்தாரு. வந்து என்னோடய கம்ப்யூட்டரில் உட்காந்தாரு. பாருங்கள் சார் குளம் கூகுள் எர்த்தில் போய் பாருங்கள் குளம் இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டை போடுறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு 10 படம் கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து வந்தார். சார் வாங்க சார் என்கொயரிக்கு போகலான்னாரு. போன உடனே நாங்கள் போய் வீரசண்முகம் பண்ணிக்கிட்டு இந்த என்கொயரி படத்தெல்லாம் காட்டினோம். காட்டினா எல்லாம் பார்த்துட்டு ஆமாம் ஆமாம் correct, I will order CBCI enquiry அப்படின்னாரு. அப்போ பின்னால் அவர் வீரசண்முகமணிக்கு பின்னாடி ஒரு ஆள் கொஞ்சம் சைடில் நின்றுட்டு இருந்தான். ரொம்ப சாதாரணமாக ஒரு ஆள். அவன் யாருன்னு எனக்கு தெரியாது, இந்த வக்கீலுக்கு தெரிஞ்சாலும் தெரிஞ்சிருக்கலாம். 10 நாள் கழிச்சு அதுக்கு பெரிய பதில் வருது, 15 பக்கத்துக்கு ஒரு பதில். அது குளம் இல்லையா குட்டை அப்படின்னு சொல்லி அந்த அறங்காவலர் ஆர்டர் வாங்கியிருக்காரு, சிவில் கோர்ட்டில் குளம் இல்லை குட்டைன்னு ஆர்டர் வாங்கியிருக்காரு அப்படின்னாரு. அப்படின்னு சொல்லி நான் 10 பக்கத்துக்கு ஒரு பதில் வருது. ஆனாலும் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது அப்படின்னு. உடனே நான் நம்ம நண்பர் வக்கீல்கிட்ட கேட்டேன், என்னங்க இப்படி பண்ணிட்டாருன்னு. அந்த வக்கீல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போயிட்டார். அப்புறம் ஒரு ஆக்சிடெண்ட்டில் அடிபட்டு கோமாவிலேருந்து ஒரு நாள் கரண்ட்டு கட்டாகி செத்து போயிட்டார் பாவம். அதுக்கு பிறகு இன்னொரு நண்பர் வந்து சார் விடக்கூடாது சார் அப்படின்னு சொல்லி அவர் இந்த குளத்துக்கு அது சர்வே மேப்பு அது இதெல்லாம் எடுத்து ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டான். ரெண்டாவது முறையாக 2018 போய் நான் ஆர்கியூ பண்ண நான் அந்த பார்ட்டியின் பர்சன் தான், வக்கீலாம் வைக்கிறது இல்லை. ஆர்கியூ பண்ண ஆரம்பிக்கும் முன்னாடி அறநிலைத்துறை அதிகாரியே ஆமாம் அங்கே குளம் இருந்தது, நாங்கள் அதை மீட்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்க்ரோச்மெண்ட்டில் அகற்ற போகிறோம், எங்களுக்கு காவல்துறை உத்தரவிடணும், பிடபிள்யூடி ஒத்துழைக்கணும், சென்னை மாநகராட்சி ஒத்துழைக்கணும், அவர் ஒத்துழைக்கணும், இவர் ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவரே எல்லாம் ஒத்துழைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டார். உத்தரவும் கேட்டார். கேட்டவுடனே இந்திரா பானர்ஜின்னு ஒரு அம்மா, ரைட், குளத்தை மீட்கிறது எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த நீராதாரத்தை மீட்டெடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டாங்க.
அவங்க என்ன நினச்சாங்க, பரபரப்பாக செய்தி பேப்பரில் வரும் அப்படின்ட்டு. ஆனால் மோகன்ராஜ் செய்தி பேப்பரில் வராது, குளத்தை மீட்கிறதுக்காக ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கேன் பரபரப்பாக, ஆனால் வரல. அதுக்கப்புறமா நண்பர்கள்லாம் வந்து மாலையெல்லாம் போட்டு பாராட்டினாங்க, சார் பயங்கரமாக பண்ணிட்டீங்க சார், சூப்பர் சார் அப்படின்ட்டு. ஒரு ஆள் வந்து, சார் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் இது வாங்கிட்டு வர கோர்ட் கொரி என்னமோ ஒன்று சொன்னாரா, வாங்கிடுங்க சார், இல்லைன்னா தடை வாங்கிடுவாங்க சார் அப்படின்னாரு. ஆனாலும் அறநிலையத்துறை அப்படியே தூங்கிச்சு. டக்குன்னு அந்த ஆள் போய் 2018 அக்டோபர்லேயே தடை வாங்கிட்டார். எனக்கு தலைகாணி சைஸுக்கு அங்கேருந்து பேப்பர் வருது, சுப்ரீம் கோர்ட்லேருந்து பேப்பர் வருது. இன்னும் அந்த கேஸ் அங்கே தூங்கிக்கிட்டு தான் இருக்குது. ராமருக்கு கோயில் கட்டின மோடி இந்த சிவனுடைய கோயில் குளத்தை பற்றி கண்டுக்க மாட்டேங்கிறாரு. அதனால் எப்படி பாரிஸில் பிள்ளையார் கோயிலை கட்டுறேன்னு சொன்னாங்களோ, அங்கே தடை வாங்குறதுக்கு முன்னாடி பிள்ளையார் கோயில் கட்டுறதுக்கு வெளியே பாருங்கள், அந்த சுப்ரீம் கோர்ட்டில் போய் தடை வாங்கிறாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கள். ஆனால் அதே கையோடு இந்த சுப்ரீம் கோர்ட்டில் அந்த அந்த குளம், வேங்கீஸ்வரர் கோயில் குளம் லிஸ்ட்டில் வந்து குளம் வரட்டும். அதே மாதிரி இன்னொன்று விருகம்பாக்கத்தில் பெருமாள் கோயில் குளம் ஒன்று லோல் போட்டுக்கிட்டு இருக்குது. அது கேஸு கேஸுன்னு இந்த வருது அந்த வருதுன்றாங்க, கேஸ் வரமாட்டேங்குது. நம்ம நண்பர்கள்லாம், நம்ம இந்து இயக்க நண்பர்கள்லாம் போய் அந்த குளத்தை தோண்டலாம். நான் ஏன் இந்து இந்துங்கிறேன்னா, இந்து மதம் இருக்க வரைக்கும் தான் நாட்டில் அமைதி இருக்கும். இந்து மதம் மைனாரிட்டி ஆகி போச்சுன்னா கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் யார் ஏக இறைவன், ஏன்னா எல்லாம் புதுசாக மதம் மாற மாற மாறி வெறி ஓவராகி போவோம். யாரா ஏக இறைவன் சொல்லி பயங்கர சண்டை நடக்கும். அதெல்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இந்துவாக இருக்கிறேன். கோயில் குளம்லாம் மீட்டுதுன்னா நமக்கு நிலத்தடி நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அது மாதிரி மழைநீர் வடிகால் கால்வாயில் மழைநீர் வடிகிறது கிடையாது, தேங்கி நின்று கொசு தான் உற்பத்தி ஆகும். மழைநீர் வடிகால் பண்ணால் வேண்டாங்க, மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ணுங்கன்னு சொல்லி 2019 ஒரு கேஸ் போட்டேன். அந்த கேஸ் அப்படியே இருக்குது. ஆனால் 5,000 6,000 கோடி கொள்ளை அடித்து இப்போ பயங்கரமாக கொசு உற்பத்தி, கொசு தான் வந்துக்கிட்டு இருக்குது. சரு சரு சருன்னு புகை விட்டுக்கிட்டு போகிறாங்க. அந்த கட்டுறதுல ஒரு காசு, புகை விடுறதுல ஒரு காசு, அப்புறம் அங்கே சேர்ந்த குப்பையை அகற்றுறதுல ஒரு காசு, ஜாலி தான். தேசத்தின் தாகம் தாகம் சொல்லி நம்ம புலம்பிகிட்டு இருக்க வேண்டியதான். என்றைக்கு நல்ல காலம் வரப்போகுது தெரியல, வரட்டும். ஜெய்ஹிந்த்.